Tube Tamil வணக்கம். அமெரிக்கா போர்க்களத்தில் இருந்து பின்வாங்கி இருக்கின்ற காரணத்தினால் இஸ்ரேல் தான் போரை முன்னெடுத்து செல்ல போவதாகவும் இதற்கான தேவை பைபிளில் இருப்பதாகவும் சொல்லி இருப்பதாக செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இரண்டாவதாக, இப்பொழுது சுவிட்சர்லாந்து ஜெனீவாவில் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஜெர்மனி, பிரான்ஸ், இங்கிலாந்து ஆகிய நாடுகளினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் இந்த போருக்கு ஓர் இடைவேளை வழங்குவது குறித்து அவசர பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு ஆதரவாக இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பின் பின்னால் இருக்கின்ற அவருடைய பிரதானமான ஆதரவாளர்கள் போருக்கு செல்ல வேண்டாம் என்று டொனால்ட் ட்ரம்பிற்கு அழுத்தம் மேல் அழுத்தம். இந்த இக்கட்டான நிலையில் இஸ்ரேல் போரை எப்படி முன்னெடுத்து செல்ல போகின்றது, அமெரிக்கா அமைதியை கண்டுவிட முடியுமா, ஈரானினுடைய நிலை என்ன என்பது குறித்த செய்திகளினுடைய தொகுப்பாக இது இருக்கின்றது. முதலாவது, இஸ்ரேல் போரை முன்னெடுத்து தானே செல்ல இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. த எக்கனாமிக்ஸில் வந்திருக்கின்ற இந்த செய்தி இஸ்ரேலினுடைய இராணுவமும் உளவு பிரிவும் போரை தொடர முடிவு செய்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலிய மக்களை பொறுத்த வரையில் போரை அவர்கள் விரும்பவில்லை. வீடுகள் உடைந்து தகர்கின்றன, இவற்றை மறுபடியும் கட்ட முடியாது, அமைதியற்ற வாழ்க்கையாக இருக்கின்றது, இது தேவைதானா என்ற நிலைக்கு இப்பொழுது இஸ்ரேலிய மக்கள் வந்திருந்தாலும் கூட இஸ்ரேலினுடைய தன்மானம் அதை விட முடியாது என்று கூறுகின்றது. காரணம் என்ன? இந்த போரை இஸ்ரேல் நடத்தியாக வேண்டும். முதலாவது, ஈரானினுடைய இரகசியமான விஞ்ஞானிகள் குழுவினர் சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பு குழுவாகிய IAEAக்கு தெரியாமல் பெருந்தொகையான யுரேனியத்தை கடத்தி வந்து நாட்டில் சேர்த்து விட்டார்கள். இது அணுகுண்டு உருவாக்குவதற்கு போதுமானதாகும். இதை விரைவாக உருவாக்கும் முயற்சியிலும் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இரண்டாவதாக, இன்னொரு குழுவினர் ஏவுகணை கட்டமைப்பை உருவாக்குவதில் கணிசமான அளவு முன்னேறிவிட்டார்கள். உருவாக்கப்படும் அணுகுண்டை ஏவுகணையில் பொருத்துவது எப்படி என்கின்ற இடத்தை நோக்கியும் அவர்கள் வந்துவிட்டார்கள். எனவே அவர்களை பொறுத்தவரையில் ஒரே முடிவாக இருக்கின்றது, இஸ்ரேல் என்பது நாடே இல்லை, உலக வரைபடத்திலிருந்து அது அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்று கூறுகின்றார்கள். ஆகவே அவர்கள் அமெரிக்காவை அழித்தொழிக்க வேண்டும் என்று கூறவில்லை, இஸ்ரேலை தான் அழித்தொழிக்க வேண்டும் என்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு எதிரான ஒரு போரையும் இஸ்ரேலை அழிக்கக்கூடிய ஆயுதத்தை அவர்கள் உருவாக்க விடாமல் தடுப்பதும் தமது கடமை என்று அவர்களுடைய இரண்டு வியாக்கியானங்கள் இருப்பதாக சற்று முன்னர் பெர்லின்ஸ்கவில் வெளியாகிய செய்தி கூறுகின்றது. 6 வருடங்களின் முன்னரே இஸ்ரேல் இதை அறிந்திருந்ததாகவும் இவர்களை பின்தொடர்ந்து வருவதனால் இஸ்ரேலுக்கு இது தெரியும் என்றும் அந்த அறிக்கை கூறுகின்றது. ஈரானினுடைய விஞ்ஞானிகளினுடைய வேலை என்ன? விரைவாக அணுகுண்டை உருவாக்கி பாரிங் என்று கூறப்படுகின்ற அணுகுண்டை ஏவுகணையினுடைய தலையில் பொருத்துகின்ற வேலையை செய்வதுதான் என்றும் 2024ஆம் ஆண்டிற்கு உள்ளாக இதை முடிக்க வேண்டும் என்பது இவர்களுடைய நிகழ்ச்சி திட்டத்தினுடைய இலக்காக இருப்பதாகவும் இஸ்ரேல் கூறுகின்றது. இது தொடர்பாக ஈரானினுடைய விமானப்படை தலைவரின் கீழே மிக மிக இரகசியமான கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்று முடிந்திருப்பது இஸ்ரேலுக்கு தெரியும் என்றும் அதைத் தொடர்ந்தே இத்தகைய வேலைகளை அது செய்து 10க்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகளை அது கொன்று தள்ளியும் இருக்கின்றது. சற்று முன்னர் நடைபெற்ற தாக்குதலிலும் ஈரானினுடைய முக்கியமான ஒரு அணுகுண்டு விஞ்ஞானி கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் பெயர்கள் பதிவிடப்படவில்லை. ஈரானினுடைய தொலைக்காட்சி இப்படி ஒரு தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக கூறுகின்றது. ஆனால் இறந்தவர் யார், இறந்து விட்டாரா என்பது குறித்த கருத்துக்கள் எதையும் வெளிவிடவில்லை. இந்த இறுக்கமான நிலையில் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டன் ஆகிய நாடுகளினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற ஜெனீவா நகரில் சற்று முன்னர் கூடியிருக்கின்றார்கள். அடுத்த கட்டம் என்ன, இடைவேளை ஒன்றை ஏற்படுத்தி பேச்சுவார்த்தைகளை தொடங்கலாமா என்பது குறித்த பேச்சுக்கள் நடைபெறுகின்றன. ஏற்கனவே அமெரிக்காவினுடைய கோரிக்கையை ஈரான் நிராகரித்து விட்டது. இப்பொழுது புதிதாக இந்த மூன்று நாடுகள் வந்திருக்கின்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இவர்களை ஆதரிப்பதாகவும் ஆகவே பேசலாம் என்று அவரும் பச்சை கொடி காட்டியிருக்கின்ற நிலையில் இந்த பேச்சுக்கள் தொடர்பான விவகாரங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இடத்தில் இரண்டு விதமான அலைவரிசைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. முதலாவது, ஈரானிய மக்களை பொறுத்தவரையிலும் இந்த போரை தொடர்ந்து நடத்துவதை அவர்கள் விரும்பவில்லை. அவர்களை பொறுத்தவரையில் கடந்த 10 ஆண்டு காலமாக கடுமையான பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் பேச்சுவார்த்தை ஒன்றின் மூலமாக அனைத்து பொருளாதார தடைகளையும் விலத்தி இயல்பான ஒரு பொருளாதார நிலைக்கு வர வேண்டும். நாட்டினுடைய பொருளாதாரம், பணவீக்கம், விலை உயர்வு ஆகியன ஈரானிய மக்களினுடைய கழுத்தை நெரித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அவர்களும் சர்வதேச அரங்கில் முக்கியம் பெறுவதற்கு ஆசைப்படுகின்றார்கள். அதற்கான கதவுகள் திறக்க வேண்டும். ஈரானினுடைய ஆயில் சுழுவாக ஏற்றுமதியாக வழிபிறக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். இது போலவே அமெரிக்காவில் இருக்கின்ற மக்களும் இதை எதிர்க்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய வாழ்க்கை செலவை குறைப்போம், விலை உயர்வை கட்டுப்படுத்துவோம், பணவீக்கத்தை குறைப்பேன் என்று வந்த டொனால்ட் ட்ரம்ப் இந்த போரில் குதித்தால் இந்த வார்த்தைகள் எல்லாம் தவிடுபொடியாகி எல்லாமே எதிர்மாறாக போய்விடும் என்ற எதிர்ப்பு வலுத்திருக்கின்றது. எனவே பேச வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையும், இஸ்ரேலுக்காக வேண்டி எதற்காக அமெரிக்கா சென்று அழிய வேண்டும் என்ற கேள்வியும் அங்கே எழுந்திருக்கின்றது. எனவே இப்பொழுது போரை விட பேசுவதே சால சிறந்தது என்கின்ற நிலைக்கு சர்வதேச சமுதாயம் வந்திருப்பதாக தெரிகின்றது. போரை தொடரப் போகின்றோம் என்று இஸ்ரேல் கூறிய கருத்திற்கு பதிலுரைத்த ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், இஸ்ரேல் மட்டும் ஈரானினுடைய அணுகுண்டு கட்டமைப்பை தாக்குமாக இருந்தால் அது சர்வதேச போர்க்குற்றமாக அமையும். தாம் என்ன செய்கின்றோம் என்பதை பரிபூரணமாக அமெரிக்காவிடம் வழங்கிவிட்டோம். அந்த பேச்சுவார்த்தைகள் முடிவடையாமல் நிற்கின்றது. அந்த பேச்சுவார்த்தைகளில் என்ன நடைபெறுகின்றது என்பது தெரியாமல் தான் தனியாவர்த்தனமாக கற்பனை பண்ணி இஸ்ரேல் இந்த தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. இது பெரும் பிரச்சனையாக வரும், ஆகவே நிறுத்துங்கள் என்று கூறியிருக்கின்றார். அதேவேளை ஈரானிய மக்களை பொறுத்தவரையும் அணுகுண்டு என்பது தமக்கு தேவையில்லை என்று கருதுகின்றார்கள். ஈரானினுடைய ஆட்சியாளர்களுடைய ஒடுக்குமுறைக்கு உள்ளே தாம் இருப்பதாகவும் அதிலிருந்து வெளிவர கணிசமான அளவு மக்கள் துடிக்கின்றார்கள். அதேவேளை அணுகுண்டு என்பது ஈரானிய மக்களுக்கு அல்ல, ஈரானிய ஆட்சியாளர்கள் தங்களுடைய இருத்தலை பாதுகாப்பதற்காகவே அதை உருவாக்குகின்றார்கள் என்ற ஒரு கருத்து இருப்பதாகவும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இஸ்ரேலிய பொதுமக்களை பொறுத்தவரையில் அவர்களும் போரை விரும்பவில்லை. கொரோனாவிற்கு பின்னர் இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் படுபாதகமான நிலையில் தான் இருக்கின்றது. எனவே இஸ்ரேலிய மக்களும் போரை விரும்பவில்லை, ஈரானிய மக்களும் போரை விரும்பவில்லை, அமெரிக்க மக்களும் போரை விரும்பவில்லை. இந்த நிலையில் எதற்காக போரை நடத்தப் போகின்றீர்கள் என்றால், இஸ்ரேலிய ஆட்சியாளரும் அமெரிக்க ஆட்சியாளரும் தங்களுடைய அரசியல் ஸ்டண்டிற்காக ஒரு போரை நடத்த வேண்டிய தேவையில்லை, இந்த பிரச்சனையை பேசி தீர்க்கலாம் என்கின்ற இடத்தையே சர்வதேச சமுதாயம் விரும்புகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் மிக கடுமையான கருத்தை குறித்து போர் வேண்டாம் என்று கூறியிருக்கின்றார்கள். 2 வார காலம் டொனால்ட் ட்ரம்ப் தாமதிப்பதற்கு இவர்களுடைய அழுத்தமும் காரணம் என்று கூறப்படுகின்றது. இதில் முதலாவது ஸ்டீவ் பெனோன். இவர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர். முதலாவது ஆட்சி பருவத்தில் அவருடைய ஆலோசகராக இருந்தவர். இவர் குறிப்பிடுகின்றார், டொனால்ட் ட்ரம்பினுடைய தொப்பியில் இருப்பது என்ன? MAGA, make America great again என்று கூறுகின்றார். அப்படி முதலாவது இடத்திற்கு அமெரிக்காவை கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் இந்த போரினால் எப்படி கொண்டு வர போகின்றீர்கள்? 2003ஆம் ஆண்டு இதே போல ஒரு போரை ஜார்ஜ் டபிள்யூ புஷ் ஆரம்பித்தார். ஈரானிடம் அணுகுண்டும் பேரழிவு தருகின்ற ஆயுதங்களும் இருக்கின்றது என்று கூறினார். இன்று வரை அவர் அதை எடுக்கவில்லை. அந்த 2003 போரிற்கும் இந்த 2025ஆம் ஆண்டு ஈரானுக்கு மேல் நடத்தப்படுகின்ற போருக்கும் நிறுத்து பார்ப்பீர்களாக இருந்தால் இரண்டிற்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. இப்படி ஒரு தேவையற்ற போரை எதற்காக நடத்தி அமெரிக்காவை மிக மிக பின்தங்கிய இடத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்று அவர் டொனால்ட் ட்ரம்பிடம் கேட்டிருக்கின்றார். இந்த போரை தொடங்கியது இஸ்ரேல், அவர்களிடம் விடுங்கள், அவர்களை பார்க்கட்டும், நீங்கள் இதில் சென்று தலையிட வேண்டாம் என்று அவர் கூறியிருக்கின்றார். மேலும் இன்னொரு ஈராக் போர் எங்களுக்கு தேவையில்லை, அந்த அனுபவங்கள் போதும் என்றும் கூறியிருக்கின்றார். இரண்டாவதாக டக்கர் கார்ல்சன், இவர் ஃபோக்ஸ் நியூஸில் முன்னர் இருந்தவர். அமெரிக்க அதிபரினால் ரஷ்யாவிற்கு அனுப்பப்பட்டு ரஷ்ய அதிபர் புட்டினை பேட்டி எடுத்தவர். இவர் குறிப்பிடுகின்றார், போருக்கு போகின்றீர்களே, யாருடன் சேர்ந்து போருக்கு போக போகின்றீர்கள்? இஸ்ரேலுடன் சேர்ந்து போருக்கு போக போகின்றீர்கள். இஸ்ரேல் போர் குற்றவாளி நாடு, அவர்களுடன் சென்று தவறான வேலைகளை செய்து அமெரிக்காவையும் போர்க்குற்றவாளியாக்கி நிறுத்த வேண்டாம், இந்த பழியை டொனால்ட் ட்ரம்ப் சுமக்க வேண்டாம் என்று கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் வந்த பொழுது எல்லா இடங்களிலும் சமாதானத்தை ஏற்படுத்துவேன் என்று வந்துவிட்டு இப்பொழுது எல்லா இடங்களிலும் போரை நடத்துவாராக இருந்தால் இவர் ஒரு போர் விரும்பிய அதிபர் என்று நாளைய வரலாறு உங்கள் மீது களங்கம்தான் கற்பிக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மூன்றாவது, அமெரிக்க அதிபரனுடைய புகழ் பாடியாகிய மயோரி ட்ரெய்லர் கிரீன் இதை கடுமையாக எதிர்த்திருக்கின்றார். அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்று கூறுகின்றீர்கள். அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்றால் அமெரிக்கா செய்யும் வேலை இதுவா? வேறு பல வேலைகள் இருக்கின்றன, அவற்றை தான் செய்தல் வேண்டும். முதலில் டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்த பொழுது பெட்ரோல் விலையை குறைப்பேன் என்றார். போரில் ஈடுபட்டால் பெட்ரோல் விலை பல மடங்கு அதிகரிக்கும். இரண்டாவது, அன்றாட பொருட்களினுடைய விலையை குறைப்பேன் என்றார். அது மேலும் பல மடங்காக அதிகரிக்கும் இந்த போரை தொடங்கினார். மூன்றாவது, வீட்டு வாடகையை குறைப்பேன் என்றார். நான்காவது, வாழ்க்கை செலவை குறைப்பேன் என்றார். பணவீக்கத்தை குறைப்பேன் என்றார். அவை எல்லாவற்றிற்குமே இது எதிர்மாறானது. இஸ்ரேல் என்ற நாட்டிற்கு பின்னால் சென்று இந்த எதிர்மாறான வேலைகளை எல்லாம் ஏன் செய்கின்றீர்கள் என்றும் அவர் கேட்கின்றார். கடந்த 20 வருடங்களாக இஸ்ரேல் சொல்லிக்கொண்டே இருக்கின்றது, ஈரானிடம் அணுகுண்டு இருக்கின்றது, அணுகுண்டு இருக்கின்றது என்று. இதை வைத்தே அவர்கள் ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு பின்னால் நாம் எதற்கு செல்ல வேண்டும்? அவர்கள் சென்றவர்கள் அவர்களே இந்த பிரச்சனையை தீர்க்கட்டும் என்று கடுமையாக டொனால்ட் ட்ரம்பிடம் கூறியிருக்கின்றார். இது இஸ்ரேலினுடைய போர், இது எங்களுடைய போர் அல்ல என்று அவர் கூறியிருக்கின்றார். எனவே விவகாரம் வேறிடத்தில் திசை திரும்பிவிட்டது. அமெரிக்க அதிபர் இனிமேல் போரை தொடங்காமல் இஸ்ரேலுக்கு பின்னணியில் இருந்து உதவி செய்தவாறு பின்னால் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் இந்த காரணங்களுக்கெல்லாம் அமெரிக்க அதிபர் வளைந்து கொடுக்க போகின்றவர் அல்ல. சீனாவும் ரஷ்யாவும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் நினைப்பதை போன்ற ஒரு வெற்றிக்கு இடமளிக்காது என்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு இப்பொழுது தெரிந்துவிட்டது. இதுவரை அமெரிக்காவின் நண்பர்களாக நடித்த இந்த நாடுகளும் உண்மை நண்பர்கள் அல்ல என்பதையும் டொனால்ட் ட்ரம்ப் கண்டுபிடித்த இந்த நேரம் சமாதானத்தை ஏற்படுத்துவதே அவருக்கு சரியான வழி என்ற இடத்திற்கு மேற்கு நாடுகள் வந்திருக்கின்றன. ஆனால் இஸ்ரேலால் போரை நிறுத்த முடியுமா? இஸ்ரேல் போரை நிறுத்தினால் இஸ்ரேலினுடைய ஈகத்திற்கும் இஸ்ரேலினுடைய வெற்றிக்கும் இஸ்ரேல் இதுவரை கூறி வந்த நியாயங்களுக்கும் எதிராக அது மாறிவிடும். இதனால் தான் தானே போரை கொண்டு செல்லுகின்றேன் என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.